ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைத்து உலக சன்மார்க்க அன்பர்களுக்கும் வணக்கம். இப்போ ஒரு புதிய ஒரு பிரச்சனை தொடங்கி இருக்குது. வள்ளற் பெருமானுக்கு இப்பொழுது 202வது வருவிக்க உற்ற தினமா, 201வது வருவிக்க உற்ற தினமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. நம்ம உலகியல் வழக்கப்படி நம்ம நிறைவடைந்த வயதை தான் பிறந்த நாளாக சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் வள்ளற் பெருமானுக்கு 201வது பிறந்த தின விழா. 201 வயது வள்ளற் பெருமானுக்கு இப்பொழுது இந்த அக்டோபர் 5ஆம் தேதி 2024ஆம் வருடம் வள்ளற் பெருமானுக்கு 201 வயது முடிவடைகிறது, நிறைவடைகிறது. அந்த அடிப்படையிலே வள்ளற் பெருமானுக்கு 201வது பிறந்த தின விழா என்று நாம் அழைக்க வேண்டும். நம்ம வள்ளற் பெருமான் பிறந்த தினம் என்று சொல்லாமல் அதை வருவிக்க உற்ற தினமாக நாம் கருதி கொண்டிருப்பதால் வள்ளற் பெருமானுக்கு இந்த அக்டோபர் 5 2024 201வது வருவிக்க உற்ற தினமாக கொண்டாட வேண்டும். இது நமது உலகியல் வழக்கம். இப்போ புதுசாக ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, வருவிக்க உற்ற தினம் அப்படின்னு சொல்லும்பொழுது வள்ளற் பெருமான் இங்கு அவதரித்த அந்த தினத்தை, அதாவது அக்டோபர் 5 1823 என்பது முதலாம் வருவிக்க உற்ற தினம் அப்படிங்கிற ஒரு கருத்து ஏற்படுத்தி கொண்டால், அந்த கருத்தின்படி பார்த்தோம் என்றால் வள்ளற் பெருமானுக்கு இப்பொழுது அக்டோபர் 5 2024 202வது வருவிக்க உற்ற தினம். ஆனால் அந்த வருவிக்க உற்ற தினம் பிறந்த தினம் அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கணும். அப்போது 201வது பிறந்த தின விழா. ஏன்னா வயது தான் இப்போ நம்ம அடிப்படையாக சொல்லணும். வருவிக்க வள்ளற் பெருமான் வருவிக்க உற்றேன் அருளை பற்றேனே அப்படிங்கிற அந்த பாடல் வரியை வைத்துக்கொண்டு நாம் வள்ளற் பெருமானுக்கு வருவிக்க உற்ற தினம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது சிறப்பு தான். இருந்தாலும் வள்ளற் பெருமானுக்கு பிறந்த தினம் என்று சொல்வது சால சிறந்தது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் எல்லாரும் பிறந்த தினம் அப்படின்னு போட்டால் இந்த உலகியல் வழக்கப்படி இறந்த தினம் அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் இருக்குது. பிறந்த தேதி அப்படின்னு போடுவாங்க, உடனே இறந்த தேதின்னு போட்டு தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. வள்ளற் பெருமானுக்கு பிறந்த தேதி மாத்திரம்தான்.
அதனால வள்ளற் பெருமான் 201 வயது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதனால வள்ளற் பெருமான் இறக்கவில்லை, இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக 201வது பிறந்த தின விழா என்பது சாலச் சிறந்ததாக இருக்கும் என்பது அடியேனின் கருத்து. அதனால இந்த வருடம் 2024ஆம் வருடம் வள்ளற் பெருமான் 201 வயதை அடைகின்றார் என்று நாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அந்த நோக்கத்தில் இந்த விழாவை நீங்கள் விளம்பரப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.